வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வர இருக்கிறது. இந்த வீடியோவில் தலக்காற்றுகள் இருக்கு இல்லைங்களா, அதை பற்றி shortcut பார்க்க போகிறோம். இந்த வீடியோ exam பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். அதுவும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அவர் கேட்டு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து அதுக்கான ப்ராப்பரான நோட்ஸை கலெக்ட் பண்ணி shortcut கிரியேட் பண்ணி போடுறோம். இந்த வீடியோ exam பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக், அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவோட நோட்ஸ் எதில் இருக்குன்னா, முதல்ல சொல்கிறோம் இல்லையா இந்த 6 தலக்காற்றுகள், அது வந்து 9ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் பக்கம் 199 இருக்கும். இதோடு சேர்த்து மொத்தமாக எதில் இருக்குன்னா 11ஆம் வகுப்பு புவியியலில் பக்கம் எண் 175வது பக்கத்தில் இருக்கும். நோட்ஸ் வேணுன்றவங்க இந்த பேஜ் நம்பரை ரெஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து டெலிகிராம் சேனல் வச்சுருக்கோம். அது வந்து சேட் பண்ணுறதுக்கு ஒரு சேனலும், நோட்ஸை வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு சேனலும் வச்சுருக்கோம். அந்த சேனலில் வந்து லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஃபான் காற்று ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் ஐரோப்பாவில். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஃபானுன்றத ஃபோன் ஞாபகம் வச்சுங்க. ஃபோன் இல்லாத ஆளே இல்லை அப்படின்றத வச்சு ஃபான் அப்படின்ற காற்று வந்து ஆல்ப்ஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஃபோன் இல்லாத ஆளே இல்லைன்றது ஆள் வருது இல்லைங்களா, அந்த ஆளை வச்சு ஆல்ப்ஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். ஐரோப்பான்னு இருக்கு இல்லைங்களா, ஃபோனை வாங்கி கொடுத்தனா எக்ஸைட்மெண்ட் ஆகிடும். ஐ ஃபோன் வாங்கி கொடுத்துட்டாங்களே அப்படின்ற ஒரு இது எக்ஸைட்மெண்ட் நம்மளுக்கு கூட தோணும் இல்லைங்களா, அதை வச்சு ஃபான் காற்று வந்து ஆல்ப்ஸ் மற்றும் ஐரோப்பா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிராக்கோ வந்து ஆப்பிரிக்கா வட கடற்கரை பகுதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சிராக்கோ அப்படின்றத சீராக ஒரு விஷயம் போய் நின்றுச்சுன்னா, அதாவது ஒருத்தர் நல்லா இருந்தாங்கன்னா மற்றவங்களுக்கு பிடிக்காது இல்லைங்களா, ஒரு சிலருக்கு அவங்க வந்து அதை பிரிக்க பார்ப்பாங்க. அந்த சீராக போயிட்டு இருக்க இதுவை பிரிக்க பார்ப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு சிராக்கோ ஆப்பிரிக்கா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இது வந்து வட கடற்கரை பகுதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கடல் கரை சரிங்களா, ரெண்டாக பிரியுது இல்லைங்களா, இங்கே பிரிக்க பார்ப்பாங்க. சீராக போகிற விஷயத்த கடல் மற்றும் கரைன்னு பிரிக்கிறாங்க அப்படின்றத வச்சு வட கடற்கரை பகுதி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சின்னூக், அது வந்து ராக்கி வட அமெரிக்கா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சின்னூக் ஊக்குன்னு முடியுது இல்லைங்களா, ஊக்கு இங்கே ராக்கி, கீனா வந்து சாவி, சாவிக்கு பதில் ஊக்கு வச்சு ஊக்கு பின்னு வச்சு திறப்பாங்க இல்லைங்களா, சாவி தொலைச்சி போச்சுன்னா ஆடிடலாம், அதை வச்சு சின்னூக்னா ராக்கி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே வந்து வட அமெரிக்கான்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு சில வடையிலலாம் வந்து சென்ட்ரல் ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா மெதுவடையில், அது வந்து ஊக்கு வச்சு போட்டிருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த வடை அப்படின்றத வச்சு வடைன்றதையும் அந்த வடையை அக்கா சுட்டாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டோ வர அமெரிக்கான்றத ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து லூ தார் பாலைவனம் இந்தியா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, லூனா வந்து லூஸு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. லூசுனா லூஸாக இருக்கும் சரிங்களா. இதே வந்து தார் ஊற்றி ரோடு போட்டாங்கன்னா அது வந்து டைட்டாக இருக்கும் சரிங்களா. அதை வச்சு லூனா தார் பாலைவனன்றத ஞாபகம் வச்சுக்கலாம்.
அது வந்து இந்தியாவில் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும், அதனால் அது பிரச்சனை இல்லை. அதே போல் லூசுன்னு சொன்னேன் இல்லையா, லூசுன்றது வந்து தமிழ் வார்த்தை. தமிழ் வார்த்தை வந்து இந்தியாவில் தான் பேசுவாங்க தமிழ், அதை வச்சு கூட இது ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து மிஸ்ட்ரல் பிரான்ஸ் மத்திய தரைக்கடல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒரு சில விஷயத்தை மிஸ் பண்ணுவோம், சரிங்களா? என்ன மிஸ் பண்ணுவோம்னா ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து மதிய உணவு தரையில் உட்காந்து சாப்பிடுவோம் இல்லைங்களா? ஸ்கூல்லலாம் வந்து தரையில் தான் உட்காந்து சாப்பிடுவோம், பெஞ்சில் இருக்காது, தரையில் உட்காந்து சாப்பிடுவோம் இல்லைங்களா? அதை வச்சு மிஸ்ட்ரல்னா மிஸ் பண்ணுவோம். எதை மிஸ் பண்ணுவோம்னா ஃப்ரெண்ட்ஸு கூட மதிய உணவு தரையில் உட்காந்து சாப்பிடுவோம் இல்லைங்களா? அதை வச்சு மிஸ்ட்ரல் என்பது பிரான்ஸ் மற்றும் மத்திய தரைக்கடல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து போரா, அது வந்து இத்தாலி மத்திய தரைக்கடல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பசி எடுத்துச்சுன்னா நம்ம வந்து ஃப்ரெண்டை வந்து போடா போய் இட்லி வாங்கினாடா மதியம் வந்து உக்காந்து தரையில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். போறானா போடான்னு சொல்கிறோம், என்னத்துக்கு போடான்னு சொன்னால் இட்லி வாங்கினா சொல்கிறோம். இட்லி வாங்கினா சொல்லி மதியம் வந்து தரையில் உட்காந்து சாப்பிடுவோம், சரிங்களா? இதை வச்சு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, நான் வந்து இந்த நோட்ஸ் எடுக்கும்போது அதில் ஒரு shortcut சொன்னாங்க. அது என்னென்னா இத்தாலின்னு இருக்கு இல்லைங்களா, தாலி கட்டிட்டு தந்தை வந்து அவங்க பொண்ணு வந்து தாலி கட்டிட்டு போனாங்கன்னா அதுக்கு வந்து இந்த பாட்டு கூட வந்திருக்கலாம், போறாளே பொண்ணு தாய் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க விட்டு பிரிஞ்சு போகிறாங்க இல்லைங்களா? அதை வச்சு கூட இது ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அதை ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு சொன்ன shortcut டு நம்ம க்ரியேட் பண்ணுது, ரெண்டாவது சொன்ன shortcut வந்து ரெஃபரன்ஸு. உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஹர்மாட்டன் அல்லது ஹர்மட்டன் அப்படின்னு வரும். அது வந்து மத்திய ஆப்பிரிக்கா. இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஹர் மாட்டன் இருக்கு இல்லைங்களா, மாட்டன்ன்றத மட்டன் ஞாபகம் வச்சுங்க. மட்டன் வந்து மதியம் குழம்புக்கு நம்ம காலையிலே போய் எடுத்துகிட்டு வரோம். எவ்வளோ எடுத்துகிட்டு வருவோம்? ஹாஃப் கேஜி. அதாவது ஹாஃப் கேஜின்றதை வச்சு ஆப்பிரிக்கா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்தது காரப்பூரன், அதை வந்து கருப்பு புயல்னு சொல்லுவாங்க. அது எந்த பகுதினா மத்திய ஆசிய பகுதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா காரப்பூரன்றத காரா பூந்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதாவது காராஸ் இருக்கு இல்லைங்களா, அதை சொல்லுவாங்க காரா பூந்தின்ட்டு, அதை ஞாபகம் வச்சுங்க. அது வந்து மதிய உணவுக்கு சைடிஷில், அதாவது கடிச்சிக்கிட்டு சாப்பிடுவோம் இல்லையா, தொட்டுட்டு சாப்பிடுவோம் அப்படி பொரியலாக வைப்பாங்க. சப்போஸ் அதெல்லாம் இல்லைன்னா காரா பூந்தி வாங்கி, அதுவும் எப்படி வாங்குவோம்னா ஆசையாக வாங்குவோம், சரிங்களா? ஆசையாக வாங்குவோன்றதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே மத்திய ஆப்பிரிக்கா அப்படிலாம் நிறைய வரும், நிறைய ஊர் வரும். காரா பூந்தியை மதிய உணவுக்கு சைடிஷ்க்கு, அதாவது தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து ஆசையாக வாங்குவோன்றதை வச்சு காராபூரன், அதாவது அதோட பேர் வந்து இன்னொரு பேர் வந்து கருப்பு புயல்னு சொல்லுவாங்க, அதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த காராபூரன் வந்து மத்திய ஆசியா பகுதியை சேர்ந்ததுன்ட்டு இந்த shortcut வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நார் ஈஸ்டர், இது வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஈஸ்டர் வந்து கிறிஸ்தவர்களோட சிறப்பு நாள் இல்லைங்களா, ஈஸ்டர் பண்டிகைன்றது. அது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ன்ட்டு அந்த பண்டிகையில் வந்து ஐக்கியமாவாங்க, அதாவது பண்டிகையில் எல்லோரும் ஒன்றா சேருவாங்க இல்லைங்களா, அதை வச்சு ஐக்கிய நாடுகள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஈஸ்டருக்கும் அமெரிக்காவுக்கும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இங்கே சென்ட்ரா பாருங்கள் மேரின்னு இருக்கும். மேரின்ற பேர் வந்து கிறிஸ்துவ பெண்களுக்கு வைப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு நார் ஈஸ்டர்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, ஈஸ்டர் பண்டிகை வந்து கிறிஸ்துவர்கள் கொண்டாடுவாங்க. கிறிஸ்துவ பெண்ணோட பேர் வந்து மேரி, அந்த மேரியை வச்சு அமெரிக்கா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த பண்டிகையில் எல்லாரும் ஐக்கியமாக, அதாவது ஒன்று சேருவாங்க இல்லைங்களா, அதை வச்சு ஐக்கிய நாடுகள்ன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நார்வெஸ்டர், இது வந்து ஆல்ப்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நார்வெஸ்டர்னா வேஸ்ட்டாக இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. வேஸ்ட்டாக இருக்கிற ஒருத்தர் கூட இல்லை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. வேஸ்ட்டாக இருக்கிற ஆள் ஒருத்தர் கூட இல்லை அப்படின்ற ஞாபகம் வச்சுக்க. என்றைக்கா இருந்தாலும் அவங்க வந்து ஒரு நிலைமைக்கு வருவாங்க. இப்போதைக்கு நான் வேஸ்ட்டாக இருக்கேன்னா நாளைக்கு வந்து நான் வந்து பெரிய ஒரு இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு எல்லாருக்கும் வேஸ்ட்டாக தான் தெரியும். ஒரு இலக்கை அடைஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க வந்து வேஸ்ட்டாக இல்லைன்னு தெரியும். அதை வச்சு ஒருத்தர் கூட வேஸ்ட்டாக இல்லை அப்படின்றத வச்சு வேஸ்ட்டாக இல்லாத ஆளே இல்லைன்றத மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்வெஸ்டர்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஆல்ப்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இன்னொரு shortcut என்னென்னா ஆல்ப்ஸ்னால் அல்பைன் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா பொருளுக்கும் ஆசைப்படுவாங்க இல்லையா? நம்மளுக்கு வந்து 100 ரூபா இருக்குன்னா அவங்ககிட்ட 20 ரூபா இருக்குன்னா அதை வச்சு அண்ணா அவங்ககிட்ட அவ்வளோ காசு இருக்கே அப்படின்றது, அவனுக்கெல்லாம் போய் அவ்வளோ காசு கிடச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதாவது அல்பத்தனமாக நடந்துக்குவாங்க இல்லைங்களா. அதை வச்சு வேஸ்ட்டான ஒரு மைண்ட் செட் அது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு நார்வெஸ்டர்னா ஆல்ப்ஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாம்பிரோ, அது வந்து அர்ஜென்டினா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இங்கே பாம்பு வந்துச்சுன்னா பாம்பிரோன்றத பாம்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பு வந்துச்சுன்னா நம்ம வந்து பயந்து அர்ஜென்ட்டாக ஓடுவோம் இல்லைங்களா பயத்தில், அதை வச்சு பாம்பிரோனா அர்ஜென்டினா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சோண்டா அர்ஜென்டினா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சோர்ந்துட்டா நம்ம அர்ஜென்ட்டாக ஓட மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சோண்டான்றத சோடான்னு ஞாபகம் வச்சுங்க. சோடான்றத எதுக்கு குடிப்போம்னா அஜீரண கோளாறு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம சோடா குடிப்போம். அதை வச்சு சோண்டானா அர்ஜென்டினா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிமூம், அது வந்து சகாரா, இஸ்ரேல், ஜோர்டான், சிரியா, சரியான்னு போட்டிருக்கேன் அது வந்து தப்பு, சிரியா, அரேபியா, இந்த இடத்தெல்லாம் வந்து சிமூன் அப்படின்னு வரும் சரிங்களா. இதுலேயே பாருங்கள் சிமூன்னா இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டுனா மிச்செல்லாம் வந்து சிங்கிள் சிங்கிள் நேம் வரும், இதெல்லாம் வந்து 5 நேம் ஒன்றா வருது இல்லைங்களா. சிமூன்னா நிறையோ, அதாவது 3 பேர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. எக்ஸ்ட்ரா நேம் வருது இல்லைங்களா, அதை வச்சு இதெல்லாம் வந்து வரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வீடியோலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன், அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். முதல் கேள்வி, சிராக்கோ எப்பகுதியில் வீசுகிற காற்று? சரிங்களா, இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி காரபூரன், இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி நார்வெஸ்டர். நாலாவது கேள்வி சின்னுக். இந்த 4 கேள்விக்கான பதிலை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச shortcut எதுன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த shortcut வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.